அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அதாவது சொந்தமாக தொழில் தொடங்கி அது வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் கொண்டு செல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பதிவாக தான் இது அமைய போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாம் ஏற்கனவே நம்முடைய சேனலில் தொழில் தொடங்குவதற்கு நான் ஆலோசனைகளை ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தோம். அதற்கான ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி இந்த வீடியோவும் நல்ல வரவேற்பு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக அமையும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய உழைப்பு எல்லாத்தையும் மற்றவர்கள் கொடுத்து அதில் ஒரு அஞ்சு சதவீதத்தை நம்ம உழைப்புக்கான ஒரு ஊதியமாக பெற்றுட்ருக்கோம். ஸோ அது எல்லாருக்குமே ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். நம்மளால் தொழில் தொடங்க முடியல அப்படின்ற ஒரு மன அழுத்தம் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம சுயமாக சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம். ஓகேங்களா? அது உண்மைதானே? ஸோ அப்போ நம்முடைய உழைப்பு மற்றவர்கள் சாப்பிடாம நம்ம அது முழுமையாக பயன் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கணும். ஓகேங்களா? எந்த தொழில் நம்ம செய்ய போகிறோம் அந்த தொழில் பற்றிய அனுபவ அறிவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? மற்றவர்களை நம்பவே கூடாது. நம்ம அடுத்தவங்களை நம்பி எந்த தொழிலுமே தொடங்கக்கூடாது. நீங்கள் அந்த தொழிலில் முழுமையாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியல அப்படின்னு ஆசைப்ப உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஆறு மாத காலமோ ஒரு வருடமோ நீங்கள் உங்களுடைய கனவை தள்ளி வச்சுட்டு அந்த தொழில் சம்மந்தமான துறையில் போய் வேலையில் சேர்ந்து அதனுடைய நெளிவு சுழிவு எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் தொழில் தொடங்காதீங்க. ஏன்னா உங்கள் தொழில் பாதியிலே முடிஞ்சு திரும்பவும் நம்ம அவங்கள்ட்டே போய் வேலைக்கு சேர்ற மாதிரி இருக்கும். நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னா அது உச்சத்தை தொடணும், இல்லைன்னா நம்ம அதை செய்யாமலே இருக்கணும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன தேவை? நெளிவு சுழிவு தேவை. வெறும் படிப்பறிவு மட்டும் வச்சுக்க கூடாது, அனுபவ அறிவு கண்டிப்பாக தேவை. அதனால தான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், அனுபவ அறிவு தேவை. கூச்சப்படாதீங்க. நீங்கள் எந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் அடிமட்டத்தில் போய் வேலை செஞ்சாலும் சரி, அதிலேருந்து எல்லா நெளிவு சுழிவும் தெரிஞ்சுக்கிட்டு தொழில் தொடங்குங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்? அனுபவம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது, நம்மள்கிட்ட முதலீடு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ அதற்கான ஒரு நல்ல வரியை உங்களுக்கு நினைவுபடுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வெறுங்கை என்பது மூடத்தனம், வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். ஓகேங்களா? நம்மள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்றது தான் ஒரு மூடத்தனம், ஒரு மூட நம்பிக்கை. நம்மள்கிட்ட பத்து விரல் இருக்குது, இந்த பத்து விரலை வச்சு நம்ம எப்படி வேணாலும் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய மூலதனமாக இருக்கணும். ஸோ அதற்காக நான் வந்து இந்த வரிகள் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு வலிமையை கொடுப்பதாக தான் இருக்கும். இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும், நம்மளை நம்ம நேசிக்கணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். இதை இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணாவே நீங்கள் பாதி வெற்றி அடைஞ்சதாக தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நம்ம மேலே நம்பிக்கை வச்சாவே போதும், அடுத்தது எல்லாமே அது அதுவாக நடக்கும். ஓகேங்களா? தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு பயம். நம்ம முக்கால்வாசி பேர் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம எங்கே தொடங்கி அது தோல்வியில் போய் முடிஞ்சிருமோ அப்படின்றத அந்த எண்ணம் தான், எதிர்மறையான எண்ணங்கள் தான் நம்மளை வந்து எதுலேயுமே அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கு என்னது வாய்ப்பு இல்லாமல் போவதற்கு காரணமே அந்த எதிர்மறையான எண்ணங்கள். அந்த எதிர்மறையான எண்ணங்களை மனதிலிருந்து நீக்கிட்டு மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு நீங்கள் முதலிடம் கொடுத்து பாருங்கள். அடுத்தது தொழில் மட்டும் இல்லை, வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அனுபவம் வேணும், அடுத்தது செல்ஃப் ரெஸ்பெக்ட், நம்மளை நம்ம மதிக்கணும், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ நம்ம அனுபவம் வந்துருச்சு, நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டோம். அடுத்து கடை, நம்ம என்ன தொழில் வைக்க போகிறோமோ அதற்கான இடத்த நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். அதற்கான இடத்த நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். யாருமே வராத இடத்துல நான் போய் வச்சு வர வச்சிருவேன் அப்படின்றதெல்லாம் ஓவர் கான்ஃபிடென்ட். ஸோ நம்ம எந்த இடத்துல வச்சா மக்கள் எங்கே அதிகமாக கூடுறாங்களோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், தொழில் தொடங்குவதற்கான சிறப்பான இடத்த நீங்கள் என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துகிற வரைக்கும் நம்ம கூட்டுக்குள்ளேயே தான் இருந்து ஆகணும். ஓகேங்களா? அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் கண்டிப்பாக என்ன தான் இருக்கணும், அனைவரும் கூடக்கூடிய இடமா தான் இருக்கணும். மக்கள் அந்த இடத்துல அதிகமாக வந்து போகக்கூடிய இடமா தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம இடத்த சூஸ் பண்ணிட்டோம், அடுத்தது நம்ம என்ன பண்ணணுங்க, முக்கியமாக கஸ்டமரை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும். கஸ்டமர் நமக்கு வரணும். ஓகேங்களா? ஸோ கஸ்டமர் வரணும் அப்படின்னா நம்முடைய லாபத்தை நம்ம அதிகமாக எதிர்பார்க்காம நம்முடைய லாபத்தில் பாதி கஸ்டமருக்கு தரணும். அடுத்தது கஸ்டமருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், கஸ்டமரை கவரணும். நீங்கள் இந்த அளவுக்கு கஸ்டமரை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப வர வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் வந்து என்ன போயிட்டுருக்குங்க, லாபத்தை நோக்கி போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ கஸ்டமருடைய சாக்ரிஃபைஸ் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் உங்களுடைய முதல் ஸ்டெப்புலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டுட்டு போகும். ஓகேங்களா? ஸோ இதை தாங்க நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அனுபவம் வேணும், அடுத்தது உங்களை நீங்கள் ரசிங்க, அடுத்தது வந்து என்ன பண்ணணும், கஸ்டமரை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அடுத்தது மனம் வந்து உறுதியாக இருக்கணும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு தொழிலை தொடங்கிட்டோம், முக்கியமாக எல்லோரும் மக்கள் புழங்குற இடமா நம்ம பார்த்து என்ன பண்ணுறோங்க, தொழிலை தொடங்கிட்டோம், கடையை ஓப்பன் பண்ணிட்டோம், ஆனால் யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சோர்வு அடைஞ்சிடவே கூடாது. முதல் மூன்று மாத காலம் வந்து என்னது, நம்ம பொறுமையாக தான் கையாளணும். ஸோ அப்போ தான் நம்ம தொழிலை வெற்றி அடையணும். இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஐம்பதாயிரம் நமக்கு நட்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணணுங்க, அடுத்த மாதம் அது வந்து நட்டத்தில் ஒரு நாற்பதாயிரம், ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து குறைக்கணும். அதுக்கு அடுத்த மாதம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் குறைக்கணும். ஸோ இந்த அளவுக்கு குறைஞ்சிட்டே வந்தால் நம்முடைய தொழில் லாபத்தை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் தொழில் வெற்றி அடையும். All the best.